Hi friends, welcome to NISMA'S garden. பார்க்குறதுக்கு வண்டு மாதிரியே இருக்கிற இந்த விதை என்னன்னு தானே பார்க்குறீங்க. இதுதான் ஆமணக்கு விதை. இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, விளக்கெண்ணெய் செய்கிறதுக்கு இது வந்து யூஸ் ஆகும். இதோட மரம், இது வந்து செடி இல்லைங்க, ஒரு மரம் மாதிரி வளரும். ஆனால் ரொம்ப பெரிய மரம் இல்லை, ஒரு ஆளை விட கொஞ்சம் பெரிய ஹைட்டில் வந்து இது வளரும். இதோட மரத்தை நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இது ஆமணக்கோட ஒரு சின்ன செடி. இப்போ வந்து அதோட மரம் நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மரம் வந்து பட்டு போயிருச்சு. அதனால நான் இப்போது இன்னொரு மரம் காட்டுறேன். இந்தா இருக்குது பாருங்கள், இதுதான் அது ஆமணக்கோட அந்த மரம். இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி விதையெல்லாம் விழுந்து நிறைய வந்து வந்திருக்கு. இன்னும் அதோட விதைகளை வந்து காட்டுறேன் இருங்க. பாருங்க, இதுதான் அதோட விதை. நல்லா காஞ்ச விதையாக எடுத்து உடச்சி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ இந்தா இருக்கா, இதுக்குள்ளே தான் அந்த வண்டு போன்ற அந்த விதை வந்து இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த இருக்க அந்த காஞ்ச விதைக்குள்ளேருந்து டக்குன்னு வெடிச்சிருச்சு. நான் கையில் எடுத்தோனையே உங்ககிட்ட காட்டலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே வெடிச்சிட்டு பாருங்க எப்படி கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த விதை வந்து தானாகவே வெடித்து கீழே விழுந்து இது போன்ற சின்ன சின்ன செடிகள்லாம் வந்து உருவாக்கும். பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம இங்கேயே போட்டுடலாம். இந்த மாதிரி சீட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ்லலாம் நான் கொடுத்துருப்பேன் ஜெயாஸ் கார்டன் பற்றி. ஜெயாஸ் கார்டன் குரூப்பில் நீங்கள் ஜாயின்ட் ஆகி நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து ஃப்ரீ சீட்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.